அனைவருக்கும் வணக்கம். One Minute Rule என்ற வரிசையில் உங்கள் ஜாதகப்படி மகிழ்ச்சி அப்படிங்கிற டாப்பிக்கில் பேசலாம். ஒரு ஜாதகத்தில் வந்து ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் லக்னாதிபதியோடு சம்பந்தப்பட்டிருந்தால் ஜாதகருக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை காலம் முழுக்க இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஐந்து ஒன்பது பாவங்களும் லக்னாதிபதியும் எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாமல் வலுவாக இருந்துவிட்டால் ஜாதகருக்கு மகிழ்ச்சி என்பது காலம் முழுக்க இருந்து கொண்டே இருக்கும். காசு பணம் இருக்க இல்லை, சந்தோஷம் மகிழ்ச்சிங்கிறது இந்த அமைப்புடைய ஜாதகரிடம் கட்டாயம் இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம கவனித்து பார்க்க வேண்டிய விஷயம். இதில் ஐந்து ஒன்பதில் எந்த பாவங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து மகிழ்ச்சியின் அளவு கூடும் குறையும் என்பதை புரிந்து கொள்ளவும். மொத்தத்தில் லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பாதிக்கப்படாமல் இருந்தால் காலம் முழுக்க மகிழ்ச்சி என்பது இருக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.